விஜய் அவர்களோட வளர்ச்சிக்கு நான் துணை இருப்பேன், ஆனா அவரை நான் தவறா சித்தரிக்க மாட்டேன், என் பேட்டி திரித்து கூறப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை அந்த தவறா சித்தரித்தவர்களுக்கெல்லாம் ஒரு பதிலடியா நம்ம பார்க்கலாமா? இப்போ ஒரு பாடல் வெளியாகி இருக்கு சார், ஜனநாயகன் படத்துல இருந்து தளபதி கச்சேரி என்ற பாடல் வெளியாகி இருந்தது. இந்த பாடல்லே அவர் வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்யறாருன்னு சொல்லிட்டு இன்னும் கொதிச்சுட்டு இருக்காங்க சோசியல் மீடியால. ஒரு பாடலுக்கு எப்படின்னா படம் வெளியாகும் பொழுது என்னென்ன தடைகள் வரும் அப்படின்ற ஒரு கேள்வி இப்போவே நம்மளுக்கு வருது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான என்ன முன்னெச்சரிக்கைகள் எல்லாம் எடுத்திருக்கீங்க சார்?
மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கு, கட்டமைப்புகள் இருக்கு, அதிலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. திமுக தரப்பு வந்து திரித்து ஒன்று ஒரு விஷயத்தை கூறப்பட்டது. என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்த்தீங்களா, அஜித் விஷயத்துல வந்து சிபிஐ நம்பலை, இப்போ இன்னைக்கு வந்து சிபிஐக்கு போயிட்டாரு, இவர் பிஜேபியோட ஆளு, பிஜேபியோட சிபிஐக்கு போனது தமிழக வெற்றி கழகமே கிடையாது. எப்படி எல்லாம் ஒத்து போறீங்கன்னு எனக்கு தெரியல. கருணாஸ் பேசின அத்தனை நான் என் தேர்தல் நேரத்தில் எல்லாத்தையுமே போடுவேன், எல்லா ஆடியோவும் பேச. என்ன இஸ்லாமியர்களை உறிஞ்சி குடிப்பது மட்டும்தான் திமுகவினுடைய வேலை. இன்னைக்கு அம்மாப்பட்டினத்துல இரு அறுபது வீடுகளை இடிச்சிட்டாங்க இல்லையா, ஐம்பது எழுபது ஆண்டுகள் பள்ளிகளை இடிச்சிட்டாங்க, பள்ளிவாசல்களை இடிச்சிட்டாங்களா, அதை பத்தி பேச சொன்னா பேச மாட்டாங்க. ஆனா அத்தனை இஸ்லாமிய தலைவர்களையும் தன் பக்கம் வச்சுக்கும். பலிகடாவாக்கப்படக்கூடிய சமூகம் இந்த சிறுபான்மை சமூகம் தான், குறிப்பாக முஸ்லீம்கள். அரசியல் பின்னணி இருந்ததுன்னா வந்துடணும். அப்ப அடுத்தது இன்ப நீதி தான் நாங்க முடிவு பண்ணிக்கணும்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
அப்ப நாங்க எங்க பிள்ளைங்க எல்லாம் போஸ்டர் தான் ஒட்டணும் கடைசி வரைக்கும்.
Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட தமிழக வெற்றி கழக ஆதரவாளரும் சமூக ஆர்வலருமான ஜல்லிக்கட்டு ஜலீல் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
இவ்வளவு அரசியல் பிரச்சனைகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் பொழுது விஜய் அவர்களுடைய அலுவலகத்துல சிபிஐ விசாரணையும் ஒரு பக்கம் நடந்துட்டே இருக்கு.
இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. விசாரணை என்பது வந்து அது வந்து அவர் கொள்ளை அடிச்சிட்டாரு, இல்லை ப பணங்களை வந்து ப பதுக்கிட்டாரு அப்படின்றதுக்காக வந்ததா? அவர் வந்து நீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டியிருக்கிறார். அதுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு தலைமை ஓய்வு பெற்றத ஒரு நீதிபதியினுடைய தலைமையில விசாரணை வேணும்னு கேட்டிருக்கிறார். அதுக்கு நடுவுல ரெண்டு குடும்பத்தார் வந்து சிபிஐ வழக்கு விசாரிக்கணும் அப்படின்னு இந்த வழக்கு சிபிஐ வழக்கா மாற்றணும்னு கொடுத்திருந்தாங்க. அதுக்கு கூடவே வந்து தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் வழக்கறிஞர் எம் எல் ரவி அவர்களும் ஒரு வழக்கு தொடுத்திருந்தார் உச்ச நீதிமன்றத்துல. அதன் அடிப்படையில சிபிஐ விசாரணைக்கு உச்ச நீதிமன்றம் அதை உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில கூட்டம் நடந்த எல்லா இடத்திலும் இருக்கக்கூடியவர்களை விசாரிப்பது சாதாரண ஒரு விஷயம்தான். அது ஓய்வு பெற்ற நீதிபதிகளுடைய தலைமையில இருக்கக்கூடியது ஆய்வு செஞ்சு அந்த ஆணையத்தை, அந்த விசாரணை ஆணையம் அதுக்கான தா விசாரணைகளை முடிச்சு தாக்கல் செய்வாங்க. உண்மை கண்டறியும் குழு அதை அதுக்கான உண்மையை பிரகடனப்படுத்தும் என்னன்றது.
நடிகர் அஜித் அவர்கள் சமீபத்துல ஒரு பேட்டியில வந்து கரூர் அசம்பாவிதத்திற்கு அந்த தனிப்பட்ட நபர் மட்டும் காரணம் அல்ல, இதற்கு எல்லாரும் தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரியான சில தகவல்களை பகிர்ந்திருந்தார். அந்த தகவல்கள் விஜய்க்கு எதிராகவே திசை திருப்பப்பட்டு திரிக்கப்பட்ட தகவல்களா மாறி இருந்தது. அதற்கும் இன்னொரு பேட்டியில இப்போ ஒரு விளக்கம் ஒண்ணு கொடுத்திருக்காரு. விஜய் அவர்களோட வளர்ச்சிக்கு நான் துணை இருப்பேன், ஆனா அவரை நான் தவறா சித்தரிக்க மாட்டேன், என் பேட்டி திரித்து கூறப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை அந்த தவறா சித்தரித்தவர்களுக்கெல்லாம் ஒரு பதிலடியா நம்ம பார்க்கலாமா?
அதாவது தம்பி அஜித்குமாரனுடைய படுபாதக கொலைக்கு பின்னாடி சிபிஐ வசம் வந்து திமுக தானா போகும்போது இவர் வந்து எதிர்த்து குரல் கொடுக்குறாரு, பேசுறாரு. அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இருந்தது. இப்போ இந்த வழக்கை வந்து கரூர் சம்பவத்தில் வந்து சிபிஐ எடுத்துக்கிட்டு போன உடனே இவங்க திமுக தரப்பு வந்து திரித்து ஒரு ஒரு விஷயத்த கூறப்பட்டது. என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்த்தீங்களா அஜித் விஷயத்துல வந்து சிபிஐ நம்பலை, இப்போ இன்னைக்கு வந்து சிபிஐக்கு போயிட்டாரு, இவர் பிஜேபியோட ஆளு, பிஜேபியோட சிபிஐக்கு போனது தமிழக வெற்றி கழகமே கிடையாது. இவர் கேட்டது ஒரு விசாரணை ஆணையம் தான் கேட்டாரு, ஓய்வு பெற்ற நீதிபதியினுடைய தலைமையில. அப்போ அதை வந்து மடைமாற்றம் செய்யும் வேலையில தான் யாரு திருடனுக்கு தேள் கொட்டுனா எப்படி கத்துவானோ அதே போன்ற ஒரு கட்டமைப்பை தான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருக்கக்கூடிய அத்தனை செயல்களையுமே தமிழக வெற்றி கழகத்துக்கு நேரடியாக எதிர்மறையா திருப்பக்கூடிய ஒரு வேலைகளை தான் திமுக செய்யும். அதுதான் அவர்களுடைய வளமையான ஒரு பழக்கமும் கூட. அதே போல ஒரு பழக்கத்தை தான் இன்னைக்கு நடிகர் அஜித் அவர்கள் கூறிய கருத்துக்களை வந்து திரித்து பரப்பப்பட்டுக்கிட்டு இருந்தது. அதை அவர் உஷாரா புரிஞ்சுக்கிட்டு நேரடியாவே கூப்பிட்டு சொல்லிட்டாரு, நான் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லுவேன், அவரோட நலனுக்காக கூட நிப்பேன்றதையும் பதிவு பண்ணிட்டாரு. இன்னைக்கு வயித்தெரிச்சல்ல அத்தனை பேர் செத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் திருச்சி திரும்பவும் ஒரு பதிவு போட்டு சொன்னதை அவங்க எதிர்பார்க்கல. திரும்ப ஒரு பேட்டி பதில் கொடுப்பாரு, ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு போடுவாருன்றதை அவங்க எதிர்பார்க்கல.
ஏன்னா இந்த பேட்டியே பல வருடங்கள் கழித்து வந்தது, அதனால திருப்பி எப்படி பேச போறாரு அப்படின்ற ஒரு இதுல
அதுல இருந்தாங்க. இடையில அஜித் எங்களுக்கு தான் சப்போர்ட்லாம் பண்ண போறாருன்னா கூட ஒரு பேச்செல்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா?
நிச்சயமா.
அதனாலதான் முதல் மாநாட்டுக்கே இங்க இருந்து அங்க வரைக்கும் வச்சான். என்னன்னு தலையின் ரசிகன் தளபதியின் தொண்டன்னு வச்சு அடி அடின்னு அடிச்சு நிமித்தி ஒட்டுமொத்த இது வரைக்கும் ஒரே ஒரு பேனரை வச்சான். அது ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த பேசும் பொருளா மாறிடுச்சு. உடனே அந்த அந்த பேனரை எடுக்கணும்னு அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி போயிட்டார் நேர்ல. அந்த பேனரை இருந்தது என்னவோ ஒரு மணி நேரம் தான், ஆனா இன்றைக்கும் இரண்டு ஆண்டுகளாயும் பேசும் பொருளா மாறிடுச்சு. அப்போ அவர்களுடைய செயலை இவங்க எந்த அளவுக்கு தடுக்கிறாங்க பாத்தீங்களா? கமலஹாசன் ஆவாது, கமலஹாசனை சேர்த்துப்பாங்க. தனியரசு, கருணாசு, சரத்குமார், சரத்குமார் இல்ல அன்சாரி, சத்ய சத்யராஜ் இங்கதான் சொம்படிச்சுக்கிட்டு இருக்கிறார் ரொம்ப நாளா.
சத்யராஜ்.
இவங்க எல்லாருமே எதிர்மறையான கருத்துக்களை பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா கூவத்தூர் போகும்போது இவங்க எல்லாருமே ஒன்னா இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாருமே திருப்பி இங்க இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு இவங்களை எல்லாத்தையுமே சேர்த்துப்பீங்க. எப்படி எல்லாம் ஒத்து போறீங்கன்னு எனக்கு தெரியல. கருணாஸ் பேசின அத்தனை நான் என் தேர்தல் நேரத்துல எல்லாத்தையுமே போடுவேன். அண்ணன் எனக்கு அண்ணன் தான் தமிம் அன்சாரி, என் மீது பாசம் கொண்டவர் தான், நானும் அவர் மீது அன்பு கொண்டவன் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன பேசுனீங்க திமுக அரசாங்கத்தை பத்தி? அண்ணன் ஜவாஹிருல்லா என்னெல்லாம் பேசுனீங்க, தனியரசு மாமா என்னெல்லாம் பேசுனீங்க, கருணாசி என்னெல்லாம் பேசுனேன், எல்லாமே என்கிட்ட இருக்கு. எல்லா ஆடியோவும் பேச, என்ன பொதுவெளியில நீங்க பேசுனதுதான் போட போறேன். நீங்க எம்எல்ஏக்களா இருக்கும்போது என்னென்ன பேசுனீங்கன்றதான் பேச போறேன். சட்டமன்றத்திலேயே அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது கருணாநிதி அவர்களை வஞ்சிச்சு எந்த விதமா நீங்க பாடுனீங்க பேசுனீங்கன்றதெல்லாம் இன்னைக்கு ஆதாரப்பூர்வமாக இருக்கக்கூடியது. நான் எங்கேயோ இதுக்கு பின்னாடி மலைக்கு பின்னாடி ஒளிச்சு வச்சதெல்லாம் எடுத்துட்டு வந்து காட்ட போறது கிடையாது. அப்போ உங்களுடைய நடவடிக்கைகளை இன்னைக்கு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? கருத்து சொல்லக்கூடிய தன்மையை நீங்க இழந்துட்டீங்க. திரித்து சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்க வந்து என்னை மடமாற்றம் செஞ்சாலும் தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகள் இன்னைக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு அடிச்சு நவுத்திக்கிட்டு இருக்கிறான். உண்மையை வெளியில கொண்டு வந்துகிட்டு இருக்கிறான். உடனே உடனே உடனுக்குடன் செய்திகளை பிரேக்கிங் news டிவியை விட ஸ்ரீ மீடியாவை விட அதிகப்படியான ஸ்பீட்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்றத சொல்றேன்.
இப்போ ஒரு பாடல் வெளியாகி இருக்கு சார், ஜனநாயகன் படத்துல இருந்து தளபதி கச்சேரி என்ற பாடல் வெளியாகி இருந்தது. இந்த பாடல்லே அவர் வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்யறாருன்னு சொல்லிட்டு இன்னும் கொதிச்சுட்டு இருக்காங்க சோசியல் மீடியால. ஒரு பாடலுக்கு எப்படின்னா படம் வெளியாகும் பொழுது என்னென்ன தடைகள் வரும் அப்படின்ற ஒரு கேள்வி இப்போவே நம்மளுக்கு வருது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான என்ன முன்னெச்சரிக்கைகள் எல்லாம் எடுத்திருக்கீங்க சார்?
இல்லை, இப்பவும் சொல்றோம், அது வந்து அவர் படத்துல நடிச்சிருக்காரு, அவ்வளவுதான். படம் தயாரிப்பு நிறுவனம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வெளியிடுவது அவர்களை சார்ந்தது. இதை நடத்துறாங்க நிறுத்துறாங்கன்றதுல இவர் போய் என்ன ஏதுன்றது சினிமா துறையை பற்றி அந்த கட்டமைப்புகளை பற்றி எனக்கு தெரியலை. அந்த பாடலையும் நான் பார்க்கல.
அதற்குள்ளும் அரசியல் இருக்குல்ல சார்?
இல்லை இல்லை நிச்சயமாக இருக்கு, மிகப்பெரிய ஒரு அரசியல் இருக்கு, கட்டமைப்புகள் இருக்கு, அதிலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அன்னைக்கு திமுகவினுடைய சின்னத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே க கலைஞர் வந்து அண்ணாதுரை அவர்களை பார்த்து இந்த சின்னத்தை நம்ம எப்படி கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்க்க போறோம்னு சொல்லும்போது கவலைப்படாத, எம்ஜி ராமச்சந்திரன் இருக்கிறாரு, ரெண்டு ஆயுதங்கள் நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்லும்போது எம்ஜி ராம ராமச்சந்திரனை வந்து ஆஹ் வச்சுதான் இந்த சின்னத்தை கொண்டு போகலாம். இன்னொன்னு என்னன்னு கேட்கும்போது அதுக்கு சொல்றாரு, போர்க்களத்துல ஒரு போர் வீரனுடைய உடை வாளை உருவும் போது அதுல என்ன வீரம் இருக்குதோ என்ன கூர்மை இருக்குதோ அதுக்கு ஈக்குவலா நாகூர் அனிபாவனுடைய குரல் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்றத பதிவு பண்ணி ஓடி வருகிறான் உதயசூரியனோட பாட்டை பட்டி தொட்டி எங்கும் போடப்பட்டது. இன்னைக்கு நாகூர் அனிபா எங்க இருக்கிறாருன்னு தெரியல, நாகூர் அனிபா குடும்பம் எங்க இருக்குன்னு தெரியல, திமுகவுக்கும் தெரியாது.
அவர் குரல் மட்டும் ஒலித்திருக்காரு.
ஆனா அவருடைய குரல் மட்டும் வேணும். இஸ்லாமியர்களை உறிஞ்சி குடிப்பது மட்டும்தான் திமுகவினுடைய வேலை. இன்னைக்கு அம்மாப்பட்டினத்துல இரு அறுபது வீடுகளை இடிச்சிட்டாங்க இல்லையா, ஐம்பது எழுபது ஆண்டுகள் பள்ளிகளை இடிச்சிட்டாங்க, பள்ளிவாசல்களை இடிச்சிட்டாங்களா? அதை பத்தி பேச சொன்னா பேச மாட்டாங்க. ஆனா அத்தனை இஸ்லாமிய தலைவர்களையும் தன் பக்கம் வச்சுக்கும். ஆனா எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கொடுக்காது, சட்டமன்றத்துல பிரதித்துவம் கொடுக்காது, உள்ளாட்சியில பிரதித்துவம் கொடுக்காது, கட்சியில பிரதித்துவம் கொடுக்காது. வேற என்ன பண்ணுவீங்க? பலிகடாவாக்கப்படக்கூடிய சமூகம் இந்த சிறுபான்மை சமூகம், குறிப்பாக முஸ்லிம்கள். அது அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இனிமே இஸ்லாமியர்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. அதை வந்து ஆஹ், தலைவர் தளபதி அவர்கள் நடத்தின இஃப்தார் நிகழ்ச்சியிலே உடைச்சு விட்டுட்டாரு. புரியுதுங்களா? அந்த கட்டமைப்புகள் இன்னைக்கு அந்த கட்டமைப்புகள்ல அத்தனை இஸ்லாமிய இயக்கங்களும் தலைவர்களும் நம்ம பக்கம் இருந்தாலும் இஸ்லாமிய மக்கள் நம்ம பக்கம் இல்லைன்றதை அவர்கள் உணர்ந்துட்டாங்க. உளவுத்துறை சொல்லாதா? இன்னைக்கு தளபதியின் பக்கம் எத்தனை எவ்வளவு இஸ்லாமியர்கள் திரண்டு எழுந்து வந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு. அதற்காக யாரெல்லாம் வச்சு நடிகர் பின்னாடி போகக்கூடாது. இப்போ உதயநிதி யாரு? வானத்துல இருந்து வந்துட்டாரா? சிறுவையில அரைஞ்சவர் மூன்றாவது நாள் உயிர் தெழுந்து வந்த இயேசு பிரான் போல இவர் ஒருத்தரா? யார் இவரு?
திரைத்துறையில இருந்து தான் வந்தவர்.
உங்களுக்கு அந்த இது இருக்கு, எம்ஜிஆருக்கு இருக்கு, ஜெயலலிதாவுக்கு இருக்கு.
இல்ல, அதை தாண்டி அவர் அரசியல் குடும்பத்துல இருந்து அரசியல் பின்னணியில இருந்து வந்தவர் அப்படின்றது
இருந்தா இருந்தா அரசியல் பின்னணி இருந்ததுன்னா வந்துடணும். அப்ப அடுத்தது இன்பநிதி தான் நாங்க முடிவு பண்ணிக்கணும்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே.
அப்ப நாங்க எங்க பிள்ளைங்க எல்லாம் போஸ்டர் தான் ஒட்டணும் கடைசி வரைக்கும். சொல்லுங்க, சென்னைக்குள்ள நகரத்துல எத்தனை இஸ்லாமிய வட்ட செயலாளர் இருக்காங்க? ஒருத்தரை சொல்லுங்க பட்டுன்னு. எத்தனை கவுன்சிலர் இருக்காங்க சொல்லுங்க. இருநூறு, சென்னையில இருநூறு வார்டு இருக்கு. எந்த திமுகல ரெண்டு கவுன்சிலர் இருக்காங்க? இதை இதை பாருங்க அப்படின்னு சொல்லுங்க. சொல்ல முடியாது. ஏன்னா என் சமூகம் இன்னும் பின்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. தலைவர்கள் என்ற பேர்ல திமுகவினுடைய அபிமானிகளா தான் மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க ஒரு மாற்றம் இல்லை. இங்கே இங்கே இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய பெண்களுக்கு நடக்கக்கூடிய அவலங்கள் எப்படி இருக்கோ, மாணவர்களுக்கு நடக்கக்கூடிய அவலங்கள் எப்படி இருக்கோ, வேலையில்லா திண்டாட்டங்கள் எப்படி இருக்கோ, வேலை ஒரு கம்பெனியில செஞ்சாலும் அவனுடைய உரிமைக்காக தொழிலாளர் நலனுக்காக இந்த கம்யூனிஸ்ட பாதி பேரை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலினுடைய அரசாங்கத்துல ஒரு தொழிலாளி எப்பேற்பட்ட போராட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறானோ, கூலி வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் தன்னுடைய நூறு நாள் வேலைக்கு இருநூறு நாள் வேலையா வாங்கி தந்துறோம்னு சொல்லி பொய் சொல்லி சொல்லி நீங்க ஆட்சிக்கு வந்தாலும் எப்பேற்பட்ட எல்லா துறைகளும் போராட்டங்கள் இருக்கு. பெண்கள் பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, எழுபது வயதை கடந்த முதியோர் பாட்டியாக இருந்தாலும் சரி, இங்க பாதுகாப்பாக இல்லை. அதே போலதான் சிறுபான்மை சமூகமும் இருக்கு, நிராகதியா இருக்கு, இதே போலதான் இருக்கு.
தமிழக வெற்றி கழகம் குறித்தும் தமிழக அரசியல் களம் குறித்தும் பல விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி.
வாழ்த்துக்கள்.